ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எல்லாமே நாங்கள் அத்தி கோயிலுக்கு போகிறோம். அது பார்த்தீங்கன்னா கான்சாபுரத்தில் இருக்கிற அங்கே ஒரு கருப்புசாமி கோயில் இருக்கும். அங்கே வந்து தண்ணி வந்து நம்ம சதுரகிரி மலைன்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த மலையிலேருந்து ஓடுற தண்ணியெல்லாம் அந்த ஆற்றுல போகும். அதாவது என்ன சொல்லுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா மூலிகை தண்ணின்னு சொல்லுவாங்க. இப்போ அங்கே தான் நாங்கள் கிளம்பிக்கிட்டு இருக்கிறோம். சப்போஸ் வர முன்ன பின்ன லேட்டானாலும் ஆகும். அங்கே வந்து ஹோட்டல் கடை எதுவுமே கிடையாது. நம்ம இங்கேருந்து ஏதாவது ஸ்நாக்ஸு ஏதாவது சாப்பாடு கொண்டு போனால் தான் உண்டு. அதுக்காண்டி பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து இன்றைக்கி சாதம் வச்சு புளி கிளறி கொண்டு போகிறோம். புளி சாதம் மாதிரி கொண்டு போகிறோம். தொட்டுக்கிறதுக்கு அங்கனக்குள்ளே ஏதாவது வாங்கிக்கலாம். போகிற வழியில் வடை இடை எதுவும் வாங்கிக்கலாம். அதுக்கு தான் பார்த்தீங்கன்னா நாங்கள் போய் அந்த தண்ணியெல்லாம் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். சூப்பராக இருக்கும். தண்ணி வந்து அவ்வளோ தெளிவாக இருக்கும். தண்ணி வந்து அவ்வளோ தெளிவாக இருக்கும். பார்த்தீங்கன்னா ஒரு தடவை நீங்கள் அந்த அங்கே வந்துட்டு போனீங்க அப்படின்னா இன்னொரு தடவை வர சொல்லும். தண்ணி அவ்வளோ சுத்தமான தண்ணி, மூலிகை தண்ணி. அது பக்கத்தில் வந்து ஒரு பெரிய கருப்புசாமி கோயில் வேறு இருக்குது. அங்கே அப்படியேவும் ஆற்றுல குளிச்சுட்டு அந்த கருப்புசாமி கோயிலில் சாமி கும்பிட்டுட்டு அப்படியே வரப்போகிறோம். நான் போய் உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக வீடியோ போடுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹோட்டல் இல்லாதனால தான் நாங்கள் சாதம் கட்டி கொண்டு போகிறோம். ஓகே பாய். எல்லாம் சாப்பாடெல்லாம் ரெடி பண்ணி அப்படியே போகிற வழியில் பெட்ரோல் பல்கில் போய் ரெண்டு என்னோடய ஸ்கூட்டியும் டிவிஎஸ் 50 ரெண்டையுமே வந்து டேங்க் ஃபுல் பண்ணியாச்சு. என் பொண்ணை வந்து ஃபேஸ் காட்டணும்னு சொன்னேன். அவள் காட்ட மாட்டேன்ட்டு அங்கிட்டு இங்கிட்டு ஓடி ஒளிஞ்சா. அவளுக்கு தெரியாமல் பேக் சைடு மட்டும் எடுத்தேன். அவள் என்னன்னு தெரியல, கேமராக்கு வர்றதுக்கே ரொம்ப கூச்சப்படுறான். சரின்னு சொல்லிட்டு டேங்க் ஃபில் பண்ணிவிட்டு நாங்கள் கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். பார்த்தீங்கன்னா இப்போ ட்ரெண்டிங்கில் போயிட்டு ஏங்க எங்கே பாருங்க அப்படின்னு சொல்லி கூமாப்பட்டி அந்த ரோட்டு வழியாக தான் நாங்கள் போகிறோம். பார்த்தீங்கன்னா ரோடு பார்த்தீங்கன்னா நல்லா, அதை இப்போ வந்துங்க மழை இல்லாதனால இங்கிட்ட அங்கிட்டும் தண்ணி இல்லைன்னு பார்த்தீங்கன்னா இந்த சைடும் இந்த சைடும் நல்லா தண்ணி இருக்கும். நடுவில் ரோடு போகும். அந்த சைடு போனாலே அவ்வளோ குளு குளுன்னு இருக்கும். இப்போ மழை இல்லாதனால தண்ணி எதுவுமே இல்லை. ரோடெல்லாம் அந்த சைடு இந்த சைடும் காஞ்சி போய் இருந்துச்சு. ஏன்னா நெல் போட்டிருப்பாங்க. இப்போ வந்து அறுவடை காலமாகட்டி எல்லாம் அறுத்து இது பண்ணிட்டாங்க. இனிமே தான் நெல் உழுது போட்டிருக்காங்க, எல்லாம் விதைப்பாங்க. சரின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து அத்திக்கோயில், ஏன்னா அது வந்து சரியான காட்டு வழி பாதை, அதனால போகிறப்ப வந்து எந்த டிஸ்டர்பன்ஸும் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு எல்லாம் ப்ரிப்பேராக பண்ணிட்டு தான் போனோம். ஒரு வழியாக வந்து போய் நாங்கள் அத்திக்கோயிலுக்கு போயிட்டோம். ஆனால் என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த 3 கோடு போட்டிருந்தது வந்து அதுதான் அத்திக்கோயில் பாதை, அதை தாண்டியே போயிட்டோம். சரியாக தெரியலை. சரின்னு சொல்லிட்டு அங்கிட்டு போய் ஒரு தாத்தா வந்து காட்டில் வந்து வேலை பார்த்துட்டு இருந்தார். அந்த தாத்தாட்ட கேட்டோம், அத்திக்கோயில் போகிற பாதை எது தாத்தான்னு. நீங்கள் தாண்டி தான் வந்திருக்கிறீங்க, அந்த வழியாக தான் போகணும் அப்படின்னா. அப்போ தண்ணியெல்லாம் இல்லையே தாத்தா அப்படின்னு கேட்டோம். மழை இல்லாதனால தண்ணி இல்லாமல் பூரா வறட்சியாக இருக்குது அப்படின்னா. அப்போ குளிக்கணும்னா என்ன செய்யணும் அப்படிங்கிறப்போ உள்ளே போனீங்கன்னா ஒரு கருப்புசாமி கோயில் இருக்கும், அங்கே கொஞ்சம் தண்ணி இருக்கும், அங்கே நீங்கள் குளிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னார். சரின்னு சொல்லிட்டு திருப்பி இங்கிட்டு வந்துட்டோம். இதுலேருந்து வெறும் இரும்பாக போட்டிருந்தாங்க பாதையில். அதனால் வந்து சரி ஓடிட்டே போக முடியாதுன்னு சொல்லிட்டு பின்னாடி உட்காந்து நானும் என் பொண்ணு வந்து கீழே இறங்கிட்டோம். இறங்கி வந்து நடந்து போனோம். இவங்க ரெண்டு பேர் எங்கள் வீட்டுக்காரரும் அந்த அந்த மேட்லேருந்து கீழே இறக்குறதுக்கு அவங்க ரெண்டு பேர் மட்டும் இறக்குனாங்க. இறக்கி ஒரு வழியாக உள்ளே போயிட்டோம். அந்த தாத்தா நல்லா தெளிவாக சொன்னார், நீங்கள் வர்ற வழியில் அந்த ஒரு இரும்பு பாதை மாதிரி போகுதுல அதான்னு சொல்லிட்டு திருப்பி இது என்ன செய்ய அங்கேருந்து ரிட்டன் வந்து நாங்கள் உள்ளே வந்தோம். அப்படி உள்ளே வந்துட்டு உள்ளே போனோம். பார்த்தீங்கன்னா உள்ளே பார்த்தீங்கன்னா ஒத்தையடி பாதை. ஐயோ இதில் பைக்கு போகுமா என்னன்னு தெரியலேன்னு சொல்லிட்டு எங்களுக்கு பயங்கர டவுட்டு. இருந்தாலும் என்ன செய்ய வந்துட்டோமே, தண்ணிக்காண்டி தான் நாங்கள் வந்தோம். அத்திக்கோயில் கொஞ்சம் பார்த்து மெல்ல போனோம். ஃப்ரெண்ட்ஸ். வர்ற வழியில் பூரா ஒத்தையடி பாதை, எப்படிடா போக போகிறோன்னு நினச்சோம். அங்கே பார்த்தீங்கன்னா டயர் பஞ்சர் ஆயிடுச்சு. வாங்க அடுத்து என்ன நாங்கள் செய்கிறோம் அப்படிங்கிறத கோயிலுக்கு போகிற வழியில் அந்த ஒத்தையடி பாதையில் வந்து எங்கள் டயர் வந்து பஞ்சர் ஆகி நின்றுச்சு. அடுத்து நாங்கள் என்ன பண்ணோங்கிறத அடுத்த வீடியோவில் பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். Okay, bye.